ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஷோ ஃபங்க்ஷனு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பியூட்டி பார்லராக இல்லை மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு செடி உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கல்யாணத்துக்கு மட்டும் பூலாம் வைப்பாங்க. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பூ ஒயிட் கலர் தான் இருக்கும். பூ வெடிக்க வெடிக்க ரப்பர் மாதிரி இருக்கும். 2-3 நாள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இது வந்து கிலோ வந்து 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு செடி வச்சிருந்தாலும் சரிங்க, இல்லை ரெண்டு செடி வச்சிருந்தாலும் சரி, ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அறுக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் புதர் ஷேப்பில் தான் வளரும். ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் கூட வச்சுக்கலாம். ஒரு டெரஸ் கார்டனில் ஒரு சின்ன பாட்டோ இந்த மாதிரி இருந்தால் கூட போதும். நீங்கள் அதுலேயும் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக உங்களுக்கு தரும். இதோட மார்க்கெட்டோட ப்ரைஸ் நல்லா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு யாருன்னா தேவைப்படுச்சுன்னு நினச்சா நம்மகிட்ட செடிகள் அவைலபிள் இருக்குங்க. சின்ன செடி இருக்குது, பெரிய செடி இருக்குது. 100 செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பல்காக 1000 செடி வேணாலும் வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் பஞ்சு பஞ்சாக பூக்கள் வரும். ஓகேங்களா? நீங்கள் கலருக்கு வந்து சேரீக்கு தகுந்த மாதிரி இந்த ரெட் கலர் சேரனா ரெட் கலர், முகூர்த்த புடவைக்கு எப்படி ரெட் கலரோ அந்த மாதிரி அடிச்சுக்கலாம். நீங்கள் எந்த கலர் போட்டிருக்கீங்களோ அந்த கலர், ப்ளூனா ப்ளூ. ஓகேங்களா? இது ஏன்னா ஒயிட் கலர் இருக்கனால சாயத்தை போட்டு அது மாதிரி மேக்கப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட், இந்த பிரைடல் பண்ணுறவங்க, சேரீ தைக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டான ஒரு செடி தான் இது. உங்களுக்கு யாருன்னா தோட்டத்தில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, கண்டிப்பாக தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து பூ வெடிக்க வெடிக்காது. ஓகே, ஆனால் மலராத நந்திய வட்டம் இது பேருங்க. பாருங்க, மொட்டுகள் எல்லாமே அப்படியே கீழே கொட்டிடும். ஓகே, ஆனால் பூக்கள் எல்லாமே அப்படியே கொட்டிடும். இதுதான் மலராத நந்திய வட்டம் பூன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யாருன்னா தேவைப்படுச்சுன்னா தாராளமாக நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. செடிகள் உங்களுக்கு 1000 செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகே, மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. Thanks, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.